Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி இல்லையா? இன்றைக்கி 23 பாருங்கள், நமக்கு என்ன கொடுத்துருக்கோம் பாருங்கள். 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 6ஆம் நம்பர் ஆல் போர்டில் பாருங்கள், 2 நம்பருமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே பாருங்கள், 4 6ங்கிற நம்பர் 2 நம்பருமே நமக்கு அருமையான வின்னிங் வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் சொல்லி தான் கொடுத்தேன். கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த பேஸாக பொறுத்த வரைக்கும் இப்படி தான் ஆடுவாங்க, இப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காருண்யாவை பொறுத்த வரைக்கும், காருண்யா ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஆடுவாங்க. அதில் 4ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் கட்டாயமாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 2 நம்பருமே நீங்கள் ரொம்ப நினைக்கிறேன், நாளைக்கு 4 நம்பரை 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக கொடுக்குறது பெரிய விஷயம். அதை தான் நம்ம சொல்கிறோம். கண்டிப்பாக 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பர்னு சொல்லி தான் கொடுக்குறோம் ஒவ்வொரு டைமும். அதே மாதிரி தான் நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 2 நம்பருமே கன்ஃபார்ம் கொடுத்தது. 4 நம்பரு, 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்ம். இன்றைக்கி என்ன அடித்தாங்க? 460ன்னு அடித்தாங்க. இதுதான் நமக்கு கொடுத்தாங்க பாருங்கள். 4 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? ஆல் போர்டு மட்டுமே நீங்கள் 4 நம்பர் போட்டிருந்தா கூட 2 நம்பர் கண்டிப்பாக பாஸ் ஆகும். பாஸ் ஆகாமல் போகாதுன்னு சொல்லி தான் கொடுக்குறோம். ஒவ்வொரு டைமும் நம்ம சொல்லும் போது நம்ம கொடுக்கக்கூடிய ஆல் போர்டு நம்பருங்கிறது கன்ஃபார்ம் நம்பர் 2 நம்பர் கன்ஃபார்ம் உள்ளே இருக்கும், இல்லாமல் கொடுக்கவே மாட்டோம். சரிங்களா? ஏன்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு இந்த 2 நம்பரை மட்டும் தனியாக கொடுக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஒரு 4 நம்பர் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி சுற்றி வந்தாலும் நம்ம கண்டிப்பாக டார்கெட் பண்ணுறது 3 நம்பர் டார்கெட் பண்ணுறோம். ஆனால் மினிமம் 2 நம்பராவது வந்துருங்கிறதா என்னோட கணக்கு. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறோம். நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். ஆனால் மினிமம் 2 நம்பராவது உங்களுக்கு ஆல் போர்டில் கன்ஃபார்ம் நம்பர் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணக்கு. நம்ம அந்த மாதிரி தான் கணக்கு எடுத்து வச்சுக்கிறோம். சரிங்களா? நம்மளுடைய கணக்கா மெத்தடை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் நம்ம கொண்டு வரமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. சூப்பராக வேணுங்கிற அதே மாதிரி இன்றைக்கி 24ஆம் தேதி இன்றைக்கி என்ன மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். 24ஆம் தேதி நிர்மல் கம்பெனியோட ட்ரா இருக்குது. சரிங்களா? அந்த 24ஆம் தேதி ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா 416வது ட்ரா நிர்மல் கம்பெனி. இதில் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 679. அதே மாதிரி 416ங்கிறது நமக்கு ட்ரா நம்பரு. இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 460, 570. இது வந்து போன வாரம் நமக்கு நிர்மல் கம்பெனியில் கொடுக்கப்பட்ட நம்பர். சரிங்களா? இதெல்லாம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். ஃபஸ்ட்டு நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் மேக்ஸிமம் என்ன வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அது போக பெண்டிங் நம்பர்லேருந்து இன்றைக்கி என்ன நம்பர் வந்துச்சு, மெயினாக இன்றைக்கி வந்து பெண்டிங் நம்பர் ஏதாவது வந்துச்சா அப்படின்னு கேட்டால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 6ஆம் நம்பர் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடித்த நம்பர் வந்து 4ஆம் நம்பர் அடித்தாங்க. ஏ போர்டு 4ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன்னா நமக்கு ஏ போர்டில் 4 நாள் தான் ஆச்சு, 2 நாள் தான் ஆச்சு, பெண்டிங் நம்பர் வரவே இல்லை. இன்றைக்கி வந்து பெண்டிங் நம்பர் இல்லை, நம்ம கொடுத்த ஆல் போர்டு நம்பர் வந்துருந்துச்சு. ஆனால் நம்ம என்ன எதிர்பார்த்து கொடுத்தோம், 4ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 6ஆம் நம்பர் வந்து நமக்கு வரும்னு எதிர்பார்த்தோம். 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நேற்று வந்து கொடுக்கப்பட்ட நம்ம ட்ரையல் நம்பர் ட்ரா நம்பர் எல்லாத்தையும் பேஸாக வைக்கும்போது நமக்கு 6ஆம் நம்பர் தான் பிரதானமாக வரக்கூடிய நம்பர்னு நம்ம நேற்றே சொன்னோம். நம்ம அதே மாதிரி தான் ஆடுனாங்க 6ஆம் நம்பர் 4 நம்பர். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு பார்த்தீங்கன்னா இதில் பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு 679, 416 அதில் ஒரு 6ஆம் நம்பர், 460 அதில் ஒரு 6ஆம் நம்பர். சரிங்களா? அப்போ 3 ஆறாம் நேற்று கொடுத்த மாதிரியே நமக்கு இன்றைக்கும் மறுபடியும் நமக்கு 3 6ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அப்போ 6ஆம் நம்பர் வருது, 6ஆம் நம்பர் வருதுன்னா 6ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னா ஆமாம், பெண்டிங் நம்பர் கிட்டத்தட்ட வந்து ஒரு 8 9 10 நாளாகவே பெண்டிங்கில் இருக்குது. இன்றைக்கி வந்து பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 10 நாளாக பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை தான் நம்ம முதல் ப்ரையாரிட்டியாக ஆறாம் நம்பரை ஏ போர்டில் கொண்டு வரோம். ஏங்க ஏ போர்டில் ஆறாம் நம்பரை கொண்டு வரீங்க அப்படின்னு கேட்டால் 4க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாளைக்கு பேட்டர்ன் வைஸாகவும் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஆறாம் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப நாள் ஆச்சு. எப்போ வந்துன்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ வந்திருக்கு தெரியுங்களா? ஆறாம் நம்பரு இந்த மாதத்தில் வந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து எப்போ கார் போன வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்துச்சு. போன வாரத்துக்கு முந்தின வாரம் நமக்கு எத்தனாம் தேதி அப்படிங்களா வந்து நமக்கு 12ஆம் தேதி வந்துச்சு. 12ஆம் தேதி தான் நமக்கு ஆறாம் நம்பர் 639 அப்படின்ற ஒரு நம்பர். சரிங்களா? 639 நமக்கு வந்துச்சு. அது எப்போ வந்துச்சு? 12ஆம் தேதி, 12 12ஆம் தேதி 639 நமக்கு வந்த நம்பர். இதுதான் வந்து நமக்கு ரிசல்ட்டாக வந்துச்சு. அப்போ தான் ஆறாம் நம்பர் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஆறாம் நம்பர் வந்துச்சு. ஆனால் இல்லை, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பே இல்லாமல் இருந்துச்சு. ஆறாம் நம்பர் எல்லா பக்கமும் வந்துச்சு. சி போர்டில் வந்துச்சு, 416ன்னு சி போர்டில் வந்துச்சு. இன்றைக்கி வந்து 460ன்னு பி போர்டில் வந்துச்சு. ஆனால் ஏ போர்டில் வரல. அப்போ நமக்கு நாளைக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறாம் நம்பர் தான் எனக்கு பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. சரிங்களா? ஒன்று. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கானது ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன் ஒன்பதாம் நம்பர் ஒருத்தர் ஒய் அப்படின்னா நாளைக்கு வந்து நம்ம என்ன நினைக்கிறோம்னா நாளை விட கொஞ்சம் பெரிய நம்பர் வந்துச்சுன்னா ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பரோட பெரிய நம்பர் வந்துச்சுன்னா ஒன்பதாம் நம்பர். இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சுது. ஏன்னா சின்ன நம்பர் தான் இப்போ தொடர்ச்சியாக வந்து நமக்கு ஒரு 5-6 ரூபா சின்ன நம்பராகவே கொடுத்து வந்துட்டாங்க இல்லையா? அதே மாதிரி நம்ம கொஞ்சம் பெரிய நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிறது என்னோட கணக்கு. அதனால் ஒன்பது நம்பர் நம்ம ஏ போர்டில் கொடுக்குறோம். 6 அல்லது 9 இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சாலிடாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு எடுத்தோன்னா பி போர்டு அஞ்சாம் நம்பர். எதுக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறீங்க ஒய் அப்படின்னா அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நமக்கு அக்ஷயாவில் வந்துச்சு போன வாரம். பட் இருந்தாலும் மறுபடியும் அஞ்சாம் நம்பர் வருது. 6க்கு 5ன்னு மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. பட் அதுவே வரல, அஞ்சாம் நம்பர் வரல என்னங்க பண்ணலாம் அப்படின்னா அஞ்சாம் நம்பர் வரலைன்னா அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 100% வின்னிங் வாய்ப்பாக உங்களுக்கு எட்டாம் நம்பர் தான் வரணும். ஏன் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது பெண்டிங் நம்பரு கிட்டத்தட்ட ஒரு 15 16 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை எதிர்பார்த்தா நம்ம கொடுக்குறோம். எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு அதான் எனக்கு கிடைச்ச வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் எட்டாம் நம்பர். நாளைக்கு ஆறாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்க. நீ தைரியமாக ப்ளே பண்ணலாம். நான் தெளிவாக சொல்கிறேன்ல, ஆறாம் நம்பர் எட்டாம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக ஒரு பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுவாங்க. அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரும் ட்ரா நம்பர் பேஸ்ட்டாக ஒரு நம்பர் ஆடுவாங்க. கண்டிப்பாக அதை ஆடுவாங்க, ஆடாமல் விடவே மாட்டாங்க. நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக நம்ம என்ன எடுத்துகிட்டு வரோமோ அந்த நம்பர் கொடுத்துருவாங்க. அதனால் நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுச்சு. போன வாரமே 570 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு இல்லையா? போன வாரம் நமக்கு நிர்மல் கம்பெனியில் என்ன ஆடுனாங்க? 570 அந்த ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அதே மாதிரி தான் நமக்கு இந்த ட்ராவும் அதை மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து வந்து ரெண்டு ட்ராவுமே வந்து நமக்கு ஏழாம் நம்பர் பேஸ் அடிச்சிருந்தாங்க. சரிங்களா? ஏழாம் நம்பர் பேஸ் அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி தான் மறுபடியும் நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த ஏழாம் நம்பர் விட்டுட்டு அஞ்சாம் நம்பர் கொண்டு வரோம். இப்போ இன்றைக்கி புரியுதுங்களா? அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. அதனால தான் அஞ்சாம் நம்பரை கொண்டு வரோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். போன வாரம் 570, அதுக்கு முதல் வாரம் வந்து நமக்கு நிர்மல் கம்பெனியில் 570 772, அதுக்கு மொதல் வாரம் நிர்மல் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா 858. சரிங்களா? ரெண்டு வாரமும் டபுள்ஸ் அடிச்சிருந்தாங்க. போன வாரம் மட்டும் தான் நமக்கு சிங்கிள் ஆடினாங்க 570ன்னு. பட் இந்த வாரம் எப்படி வராங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சரிங்களா? என்ன மாதிரி ரூபத்தில் வராங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே மாதிரி மூணாம் நம்பர், மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு சி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது. எதனால் நாங்கள் சி போர்டில் கிடைக்குது அப்படின்னா, இப்போ வந்து 003ன்னு வரலுங்க, அப்படி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 003க்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எடுத்துங்க. எனக்கு மூணாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. மேபி பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் ஒரு 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பெண்டிங் நம்பர் நம்ம ஆல்மோஸ்ட் பார்க்கணும். ஏன்னா நிறைய நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. இப்போ ஒன்றாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வந்து உங்களுக்கு நேற்று வந்துருச்சு, ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு. அதே மாதிரி நாலாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் வந்து பி போர்டில் வந்து ஒரு 5-6 நாளாகவும் சி போர்டில் ஒரு 21 நாளாகவும் ரெண்டாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு 21 நாளாகவும் அதே மாதிரி பி போர்டில் வந்து ஒரு 10 நாளாகவும் சி போர்டில் ஒரு 10 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. மூணு போர்டுமே நமக்கு மூணாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. நாளைக்கு மூணாம் நம்பரும் நீங்கள் நம்ம நாளைக்கு ஒரு சில நம்பர் தராங்க, அதுக்குள்ளே நீங்கள் போடுங்க. வின்னிங் கண்டிப்பாக வின்னிங் வராமல் போகவே போகாது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பி போர்டில் ஒரு 18 நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. சரிங்களா? மற்றபடி எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் வந்துருச்சு. பட்டு 18 நாளாக பி போர்டில் மட்டும் தான் பெண்டிங், ரொம்ப நாளாக பெண்டிங்கில் நிற்கக்கூடியது இருக்குது. பாப்பா அதே மாதிரி சி போர்டில் அஞ்சாம் நம்பர் பெண்டிங் நிற்கிது, அது ஒரு 18 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பரும் நமக்கு பெண்டிங் நம்பரானு கேட்டால் இல்லை, நமக்கு இப்போ தான் வந்து ஒரு பி போர்டில் வந்துருச்சு. அதே மாதிரி சி போர்டில் ரீசெண்டாக வந்துருச்சு. இப்போ ஏ போர்டில் மட்டும் தான் கொஞ்சம் வெயிட்டிங் ஒரு 10 நாளாக இருக்குது. அது நாளைக்கு எதிர்பார்க்குறோம், கண்டிப்பாக வரணும். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் சி போர்டில் ஒரு 10 நாளாக பெண்டிங்கில் நிற்கிது, 11 நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. பட் பாப்பா அது நமக்கு இன்றைக்கி கணக்கில் வரல, அதுக்கு பதிலாக வேறு நம்பர் தான் நமக்கு கணக்கு வந்திருக்கு. அதே மாதிரி எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் இருக்குது. சரிங்களா? வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்த வரைக்கும் எதுவுமே பெண்டிங் நம்பர் இல்லை. 0 கண்டிப்பாக பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஏ போர்டில் மட்டும் இருக்குது, மற்றபடி எல்லா இடத்துலையும் கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக அவர் வச்சு அவர் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு இருக்குது. ஏங்க திரும்ப 4 நம்பரே கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சி போர்டில் எனக்கு என்னமோ திரும்ப 4 நம்பர் தான் போடணும். ஏன்னா 004ன்னு வரலாம், இல்லை 003ன்னு வரலாம். எனக்கு தான் காமிக்குது. உங்களுக்கு இது ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கும் ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே தான் அதிகபட்சமாக வின்னிங் நம்பராக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், அந்த 4 2 7 இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அந்த வகையில் 6 எனக்கு தெரிஞ்சு 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, 8ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக, அதே மாதிரி உங்களுக்கு 3ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு இதில் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. ஏன்னா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 679, 416, 460, 570 அதை ஆல்மோஸ்ட் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரிசல்ட் கிடைக்குது. நாளைக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்க. நம்ம கொடுக்குறது கரெக்டாக நாங்கள் கூட சொல்கிறது என்னென்னா, நம்ம கொடுக்குறது 4 நம்பர், அதில் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக கொடுக்குறோம். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. 6ஆம் நம்பர் கன்ஃபார்மாக இருக்குது. நாளைக்கு ட்ரை பண்ணி எடுத்துருங்க வின்னிங். அதே மாதிரி 8ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 4ஆம் நம்பர் இதுக்குள்ளே நாளைக்கு வின்னிங் வந்துடும். நீங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் நாளைக்கான பிரதான நம்பராக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பரும் கூட ப்ளஸ்ஸு ஆடி ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்கக்கூடிய நம்பர். ஏன்னா இன்றைக்கி வந்து அடித்த நம்பர் என்னென்னா, இங்கே ரொம்ப சிம்பிளாக அடித்தாங்க, 460ன்னு அடிச்சிருந்தாங்க. திரும்ப இந்த நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் தான் மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. நம்ம கொடுத்தது நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம கொடுத்தா நல்லா நல்லா வின்னிங் தான் வரும். முயற்சி பண்ணி பாருங்கள்.